ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அற்புதமான ஒரு வார்த்தை குருடரை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாவது வசனத்தில் நீங்க பார்க்கும்போது, என் தாசனை அல்லாமல் குருடன் யார், உத்தமனை அல்லாமல் குருடன் யார்? ஒரு காரியம் இங்கு தெளிவாய் தெரிகிறது. அவரால் நடத்தப்பட யார் தங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை குறித்து இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் குருடர் என்று இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை கண் தெரியாதவனை அல்ல, மாறாக பாதை தெரியாதவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன பாதை தெரியாது? எந்த பாதை தெரியாது? நல்ல கவனமா கேளுங்க. இங்கே ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி. அப்ப ஒன்று அறியாத பாதை, அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து, அறியாத வழி, தெரியாத பாதை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நடத்தி என்ன செய்கிறாராம்? அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அறியாத வழி. ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல. அவர்களை அறியாத வழியிலே நடத்துவேன் என்றால் நமக்குள்ளே நிறைய எண்ணங்கள் தோன்றும். இப்படி ஆண்டவர் இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவாரா, இப்படி செய்வாரா, இந்த வழியா எனக்கு இந்த நன்மையை வர வைப்பாரா, இந்த வழியா என்னை நடத்துவாரா என நமக்குள்ளே நம்முடைய மேக்சிமம் எவ்வளோ யோசிக்க முடியுமோ அவ்வளோ யோசிப்போம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவைகள் அவருடைய வழி அல்ல.
அப்ப நம்முடைய புத்திக்கு எட்டாத காரியம், புத்திக்கு நம்முடைய கற்பனைக்கு எட்டாத காரியம், அதுதான் தேவன் நடத்துகிற வழி, தேவன் ஆயத்தம் பண்ணின பாதைகள். அறியாத வழியிலே அவர் நடத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நடக்கிற எனக்கு தெரியாது, ஆனால் நடத்துகிற அவருக்கு தெரியும். பொதுவாகவே குருடர் குருடரை ஒருத்தங்க கைப்பிடித்து நடத்துவதை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த முழு நம்பிக்கையும் கண் தெரிந்தவர் அவருடைய கைப்பிடித்து நடத்துகிறார் அல்லவா, அவர் மேலதான் அந்த முழு நம்பிக்கையும் வச்சிருப்பாங்க. அப்படி நம்பிக்கை இல்லைன்னா அவர் கூட அந்த குருடர் நடக்க துணிய மாட்டான், செல்ல முயற்சிக்க மாட்டான். தன்னை நடத்துகிற, கைப்பிடித்து நடத்துகிற அந்த கண் தெரிந்த பாதை தெரிந்த அந்த நபர் மேல் முழு நம்பிக்கை வைத்தபடினாலே அவர் கூட நடக்கிறார். அதே போலதான் என் தாசனை அல்லாமல் குருடன் யாரென்று கர்த்தர் சொல்ல காரணம், என் மேல அந்த முழு நம்பிக்கையை வைத்திருக்கிறவர்கள் தங்களை முழுவதுமாய் விட்டு கொடுத்து எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்துங்கப்பான்னு சொல்லி விட்டு கொடுப்பாங்க. அறியாத வழி, தெரியாத பாதை. இஸ்ரவேலர்கள் கர்த்தரை நம்பிதான் எகிப்தை விட்டு புறப்பட்டு வந்தார்கள். அவர்களுக்கு முன்பதாக இப்ப செங்கடலுக்கு முன்பதாக வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி பாதை தெரியவில்லை, ஆனால் பாதை இருந்தது. எதற்குள்ளே இருந்தது? செங்கடலுக்குள்ளே இருந்தது. ஆனால் கர்த்தரை நம்பி, முழுமையாய் நம்பி வந்தபடியினாலே அந்த தெரியாத பாதையினுடைய கர்த்தர் நடத்தினார். எப்படி நடத்தினார்? ஒரு காற்றை வீச பண்ணி சமுத்திரத்தை பிளந்து அந்த பாதையை காண்பித்து, அதுதான் இருளை வெளிச்சமாக்கி, ஆமென், அந்த பாதையினூடாய் நடத்தினார். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று. கர்த்தர் நடத்த, கர்த்தரால் நடத்தப்பட முழுவதும் விட்டு கொடுத்து பாருங்கள். நீங்கள் அறியாத வழி, உங்களுக்கு தெரியாத பாதைகளில் கர்த்தர் உங்களை கொண்டு போய் உங்களுக்கு முன்பதாக இருளை வெளிச்சமாக்குவார். இருளில் எந்த நன்மையும் தெரியாது, ஆனால் வெளிச்சம் உண்டான போது எல்லாம் தெரியும். கர்த்தரால் நடத்தப்படுகிறவனுடைய கண்களுக்கு எல்லா நன்மைகளும் தெரியும், எல்லா நன்மைகளையும் காண பண்ணுவார். இவைகளை செய்து அவர் உங்களை கைவிட மாட்டார். நல்ல தேவன் அவர். முழுவதுமா இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கும் போதே, அப்பா என்னை முற்றிலும் நடத்தும், என் வழிகளில் அல்ல, என் பாதைகள் அல்ல, உம்முடைய வழிகளில், உம்முடைய பாதைகளில், உம்முடைய சித்தப்படி நடத்த என்னை முழுவதும் விட்டு கொடுக்கிறேன் என்று அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவார். இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நீ தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளோடு பேசி பலப்படுத்தின கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களை நடத்துவீராக, நீர் எங்களை நடத்துவீராக. எங்கள் வழிகளின்படி, எங்களுடைய யோசனையின்படி, எங்களுடைய நினைவுகளின்படி அல்ல ஆண்டவரே, உம்முடைய வழியிலே, உம்முடைய பாதையிலே எங்களை நடத்துவீராக. உம்முடைய நாம மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.